ஆம்னி பேருந்துகளை kilambakkam-இலிருந்து மட்டும்தான் இயக்க வேண்டும் என அமைச்சர் SIVASANKAR தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் SIVASANKAR, பணியின் போது மறைந்த போக்குவரத்து ஊழியர்களின் வாரிசுகளுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலங்களில் மட்டும்தான் போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்கப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். மேலும் பேசிய அவர், போக்குவரத்து துறை ஊழியர்கள் குறைவால் பணிச்சுமை ஏற்பட்டு இருப்பது உண்மை என கூறியதுடன் அறிவிப்புகள் வெளியாகி நேர்முக தேர்வு நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளார். போக்குவரத்து ஊழியர்களுக்கு 96 மாதம் அகவிலைப்படி கொடுக்கவில்லை என அறிக்கை விடும் எடப்பாடிக்கு அது நிறுத்தப்பட்டதே அவர் ஆட்சியில்தான் என்பது ஏன் தெரியவில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். ஆம்னி பேருந்துகள் kilambakkam-இல் இருந்துதான் இயக்கப்பட வேண்டுமென கூறிய அமைச்சர், அரசு விரைவு பேருந்துகள் kilambakkam-இலிருந்து இயக்குவது போல ஆம்னி பேருந்துகளையும் அங்கிருந்து இயக்கினால்தான் சரியாக வரும் என தெரிவித்துள்ளார். கோயம்பேட்டிலிருந்து ஆம்னி பேருந்துகளை இயக்கினால் அவற்றிற்கும் ஆம்னி பேருந்திற்கும் சரியான போட்டி இருக்காது என கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.